ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே. என்னடா சினிமா பாட் அது இருக்கட்டும், என்ன சேரை காண, என்ன சேர் எங்குங்க? சேரை இல்லை, சேரனால தான் பிரச்சனை. சரி, நின்றுக்கிட்டே பேசுகிறேன். சினிமா பாட்டு பாடுறானே, சினிமா பற்றி எதுவும் பேச போகிறானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? சினிமாவிலேருந்து வந்தவரை பற்றி பேச போகிறேன். யாருன்னு கேட்குறீங்களா? இங்கே விமர்சனம் பண்ணுறவன் பெரிய ஆள் ஆக மாட்டான், விமர்சிக்கப்படுகிறவர் தான் பெரிய ஆள் ஆவார். புரியலையா? புரிகிற மாதிரி சொல்லட்டா? இவர் பேசுனா பிரேக்கிங் நியூஸ் இல்லை, பிரேக்கே இல்லாமல் பார்க்குற நியூஸ். இன்னும் புரியலையா? உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். ஒரு ஆட்டோ, ஓலா ஆட்டோ புக் பண்ணுறீங்க, கார் புக் பண்ணுறீங்க, வந்துட்டா அப்படி, மேடம் வந்துட்டேன் வாங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணுவீங்க? உன்னை நான் பார்த்தது இல்லையே, நீ புதுசாக இருக்கியே, உன் கூட என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, கேன்சல் பண்ணு, நான் உன் கூட ட்ராவல் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஏதாவது சொல்கிறோமா? அவரை நம்பி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறோம் தானே. யாருனே தெரியாத ஒருத்தர் கூடயே ட்ராவல் பண்ணி போகிறோன்னா நம்ம ஆளுங்க அவர், நம்ம பிள்ளைங்க. அத்தனை பேரும் புகழும் அத்தனையும் விட்டுட்டு மக்கள் நமக்காக வந்திருக்காரு. அவர் கூப்பிடுற பாதையில் தான் ஒரு தடவை போவோமே. இப்போ சந்தானம், சூரி இவங்கெல்லாம் வந்துட்டு ஹீரோவாக வந்துட்டாங்க. ஹீரோவாக வர்றதுக்கு முன்னாடி காமெடியனாக இருந்தாங்க. இந்த ஃபேஸாக ஹீரோ மெட்டீரியலுக்கெல்லாம் செட் ஆகாதுப்பான்னு சொன்ன இடத்துல நான் செட் ஆவேன், யாரும் தெரியுமான்னு சந்தானமும் சூரியும் நின்றுருக்காங்க. அந்த மாதிரி தலைவரும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போவோமே, ஒரு வாய்ப்பை தான் கொடுப்போமே. ஆல்ரெடி இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும், புதுசாக ஒரு வாய்ப்பை கொடுப்போங்க. இப்போ இந்த கையில் துண்டை போட்டுட்டு பேரம் பேசுகிற மாதிரி என்ன காதலிப்பியா மாட்டியா பதில சொல்லு அப்படின்ற மாதிரி என் கூட கூட்டணி வைப்பியா மாட்டியா, உடனே பதிலை சொல்லு சொல்லிட்டார் தலைவர். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தலைவரே நேரில் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறதா சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. ஓகே. அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என் கூட கூட்டணி வை, என் கூட கூட்டணி வை, என் கூட கூட்டணி வைன்னு கேட்குறீங்க. ஏயா, நீ போன பாதை சரியில்லை, பள்ளமேடாக இருக்குது, அதை சரி செய்ய மாட்டேங்கிற அப்படின்றதுனால தான் தலைவர் தனியாக ஒரு பாதையை அமைச்சு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறாரு. அப்படியே அதில் பள்ளமேடு இருந்தால் கூட முதடி தலைவர் தானே எடுத்து வைக்கிறாரு, அந்த அடி அவருக்கு தான் விழ போகுது. மக்கள், அதாவது நம்மளெல்லாம் சேஃபாக தான் கூட்டிகிட்டு போக போகிறாரு. அவர் கூட சேர்ந்து பயணிப்போமே. பரந்தூர்லேருந்து தான் ஃப்ளைட்டு பறக்கணும்னு ஏதாவது ஆசைப்பட்டுச்சா? இல்லையே. மக்கள் ஏதாவது மனுகுன்னு எதுவும் கொடுத்தாங்களா? இல்லையே. 1008 பிரச்சனை இருக்குது. தண்ணீர் வசதி இருக்குது, அங்கே வந்துட்டு வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்துருக்கு, ஏரி குளமெல்லாம் விட்டுப்புட்டு அதில் பில்டிங் கட்டிருக்காங்க, அதெல்லாம் விட்டுப்புட்டு நான் ஃப்ளைட்டில் தான் நான் பறப்பேன், கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகணுன்னா கூட நான் ஃப்ளைட்டில் தான் போவேன் அப்படின்னு மக்கள் ஏதாவது வேண்டியிருந்தாங்களா? இல்லையே. எதுக்கு இந்த ஆடம்பரம்? தேவையில்லையே.
அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், எங்கே வேணால் தாவுங்க, கடைசியில் நம்ம தாவைக்கால கொஞ்சம் பார்த்து தாவிருங்க. அப்புறம் வந்து இது காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க, அப்படிதானே? கரெக்டாக தானே சொல்கிறேன்? காதலுக்கு கண் இல்லைன்னாங்க. அரசியல்லையும் உண்மை இல்லைங்க. உண்மையான தலைவரை தேர்ந்தெடுப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.